அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மண் சரிவுக்கு காரணம் சிவபெருமானினுடைய கோபம்தான் அப்படின்னு நெற்றிக்கண்ணை சிவன் திறந்து விட்டார் அப்படின்னும் சித்தர் ஒருவர் பரபரப்பு பேட்டியை கொடுத்திருக்காரு. அந்த சித்தர் மேலும் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு, திருவண்ணாமலையில் என்ன நடந்திருக்கு, தற்போதைய நிலவரம் என்ன அப்படிங்கிற மாதிரியான இன்னும் பல்வேறு பரபரப்பான தகவலை இன்னைக்கு சேனலை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது திருவண்ணாமலையில் பார்த்தோம் அப்படின்னா மண் சரிவு ஏற்பட்டிருக்குங்க. இந்த மண் சரிவுக்கு காரணம் அப்படிங்கிறது சிவபெருமானினுடைய கோபம் அப்படின்னும், சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்து விட்டார் அப்படின்னும் சித்தர் ஒருவர் பரபரப்பு பேட்டியை கொடுத்திருக்காரு. அதாவது திருவண்ணாமலை நிலச்சரிவுக்கு என்ன காரணங்கள் என்பது குறித்தும் அந்த சித்தர் விவரமாக பேசி வீடியோவையும் வெளியிட்டிருக்காருங்க. புயல் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டுருச்சு. புதுச்சேரி, விழுப்புரத்தை போலவே திருவண்ணாமலையிலையுமே பலத்த மழை கொட்டியிருக்கு. இதனால 2 நாட்களுக்கு முன்பு அண்ணாமலையார் கோவில் மலையில இருந்து ராட்சத பாறை ஒன்று அடிவாரத்தில் இருக்கக்கூடிய வஉசி நகர் பகுதியில் விழுந்திருக்குங்க. குடியிருப்புகளுக்கு மேலேயே ராட்சத பாறைகள் விழுந்ததால வீடுகள் அப்படியே மண்ணுக்குள் புதைந்திருக்கு. இதுல 7 பேர் சிக்கி உயிரிழந்திருக்காங்க. இதற்கு முன்பு தமிழகத்துல எத்தனையோ இடங்கள்ல நிலச்சரிவு ஏற்பட்டிருந்தாலும் திருவண்ணாமலையில் ஏற்பட்ட மண் சரிவானது பல்வேறு சலசலப்புகளை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். குறிப்பாக ஆன்மீகவாதிகள், சித்தர்கள் இது குறித்து தங்களுடைய கருத்துக்களையும் பதிவு செய்து வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில சித்தர் ஒருவர் திருவண்ணாமலை நிலச்சரிவுக்கு காரணம் சிவபெருமான் நெற்றிக்கண் திறந்ததுதான் அப்படின்னு ஆவேசமாகவே சொல்லியிருக்காரு. இது தொடர்பாக பல்வேறு விஷயங்களையும் பேசி சித்தர் ஒரு வீடியோவையும் வெளியிட்டிருக்காரு. பிரபல யூடியூப் சேனல்ல வெளியாக இருக்கக்கூடிய அந்த வீடியோல சித்தர் என்ன பேசியிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது திருவண்ணாமலை ஆன்மீக பூமி இங்க வெள்ளத்துல தண்ணீர் பாட்டில்ல மிதந்து செல்கிறது. ஆன்மீக பூமியான திருவண்ணாமலையில குடி, கஞ்சா போன்றவை அதிகரித்திருக்கு. சென்னை, மும்பை, மதுரை, பெங்களூர்ல மழை மழை தேசம் நடக்கிறது என்றால் அங்கே எல்லாமே வணிகம் சார்ந்த ஊர்கள். அங்கெல்லாம் அவர்களினுடைய ஆசைகளை தட்டி விடுவதற்காக கொஞ்சம் கொஞ்சமாக சேதம் செய்வார் பகவான். ஆனால் திருவண்ணாமலையில் சேதாரமா இதில் இரண்டு ஆச்சரிய விஷயங்களும் இருக்கு அப்படின்னும் சிவன் தன்னுடைய முகத்திலேயே சேதாரம் செய்து கொள்கிறார். அந்த சேதாரத்தை நான் உற்று பார்த்தபோது நெற்றிக்கண் திறந்திருப்பது தெரிஞ்சிருக்கு. திருவண்ணாமலையில் ஏற்பட்ட நிலச்சரிவை நீங்கள் கவனித்தா குறுகிய இடத்துல ஆரம்பித்து மறுபடியும் விரிந்து மறுபடியும் குறுகிய இடத்தில் சேர்வதை நாம பார்க்கலாம். புவியியல் அமைப்புப்படி இது எப்படி நடக்கும்? சிவன் நெற்றி கண்ணை திறப்பதாக கற்பனையில் நான் பேசுவதாக நினைக்கலாம். விஞ்ஞான பூர்வமாகவே சொல்றேன். பொதுவாக மண்ணை கல் பாறைகளை மூன்று வகையாக பிரிக்கலாம். இதில் திருவண்ணாமலை கற்கள் லாட்ரைட் வகையைச் சேர்ந்திருக்கு. கற்கள்களிலேயே உயர்ந்த ரகமாகும். இந்த லாட்டரை மீது அதன் மீதும் எவ்வளவு தண்ணீர் ஊற்றினாலும் உதிராது, உடையாது. ஆனால் ஆயிரக்கணக்கான வருடம் நின்று கொண்டிருந்த மலை இன்று உதிர்ந்து போயிருக்கு. இது மக்களுக்கான எச்சரிக்கை பாடம். அனைவரும் சரியாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு கட்டத்திற்கு மேலே அவர் பொறுக்க மாட்டார். சிவன் நெற்றிக்கண்ணை திறந்தது போல நிலச்சரிவு இருக்கிறதுனால அவர் கொடுக்கும் எச்சரிக்கை பாடம் இது. தற்போது தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்துகிறார். திருவண்ணாமலையில் இன்று வரையில் நிலச்சரிவு அப்படிங்கிறது ஏற்பட்டதில்லை. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாய் நினைத்து நிற்கும் திருவண்ணாமலையில் ஏற்பட்டிருக்க இந்த அழிவு சிவபெருமானின் கோபத்தையே உணர்த்துகிறது. அண்ணாமலையின் நெற்றிக்கண்ணை திறந்த பிறகாவது நாம் அனைவரும் விழிக்க வேண்டும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் இதற்கு பிறகு மிகப்பெரிய பேரழிவு காத்திருக்கிறது அப்படின்னு நாம புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்காரு. தொடர்ந்து அந்த வீடியோவில் நிலச்சரிவுக்கு பல்வேறு காரணங்களை அடுக்கி பேசியிருக்கக்கூடிய சித்தர் மது விற்பனைக்கு எதிராகவும் முக்கிய வேண்டுகோள் ஒன்றை விடுத்திருக்கார். திருவண்ணாமலையில் கஞ்சா விற்பனை அமோகமாக நடந்து கொண்டிருக்கு. மழை நீரில் பாட்டில் பாட்டிலாக மிதப்பதாக சொல்றாங்க. சந்தனமும் குங்குமமும் மிதக்க வேண்டிய பூமியில பாட்டில் மிதக்குது. குஜராத்தில் முழு மதுவிலக்கு செய்தார்களே, அதுபோல திருவண்ணாமலை மண்ணில் மட்டுமாவது மது இருக்கக்கூடாது என்ற சட்டம் போட முடியாதா? அரசு மது விற்பனை தூக்கி எறிய வேண்டும் என்றெல்லாம் கேட்டுக்கொண்டுள்ளார் அந்த சித்தர். இந்த வீடியோ தாங்க இணையத்தில் வைரலாகி வந்துட்டுருக்கு. இவ்வாறாக அந்த வீடியோவில் அந்த சித்தர் பரபரப்பான விஷயங்களை பேசி பதிவிட்டிருக்காரு. அதே மாதிரி இதே கருத்தை தான் நடிகர் அனு மோகனும் வேறொரு பேட்டியிலையும் தெரிவித்திருக்காரு. அதாவது நிலச்சரிவு அப்படிங்கிறது இந்த வருடமே நடக்கும். தென்னிந்தியாவில் முக்கடல் பொங்கும். அதாவது அரபிக்கடல், வங்கக்கடல், இந்து மகா சமுத்திரம் மூன்று கடலுமே ஒன்றாக பொங்கும். கடலுக்கு கீழே எரிமலை வெடிக்குமா, அது சுனாமியாக வரும். அப்போது ராவண பூமி கடல்ல மூழ்கும் என்று சித்தர்கள் எழுதி வைத்திருக்காங்க. மனிதன் இதை சந்தித்தே ஆகணும். அதனால எப்போதுமே அரசாங்கத்தை குறை சொல்லியோ அடுத்தவரை குறை சொல்லியோ பிரயோஜனமே கிடையாது. இயற்கைக்குண்டான மரியாதையை மனிதன் தந்தே ஆக வேண்டும் என்றெல்லாம் அனுமோகன் கூறியிருக்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே சமயம் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரக்கணக்கான வருடங்கள் கம்பீரமாக நின்ற திருவண்ணாமலையில் திடீரென நிலச்சரிவு ஏற்பட்டதை அடுத்து சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்துவிட்டார் என சித்தர் ஒருவர் சொல்லி இருக்கிறதாக வரக்கூடிய தகவல்கள் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த சித்தர் மேலும் கூறியது என்ன அப்படின்னா, ஆன்மீக பூமியான திருவண்ணாமலையில வெள்ளம் வந்திருக்கு, சிவபெருமானின் கோபத்தை தான் காட்டுது. திருவண்ணாமலையில ஏற்பட்ட நிலச்சரிவை நான் உற்று பார்த்த போது அது நெற்றிக்கண் திறந்திருப்பது போல எனக்கு தெரிந்திருக்கு. இது நான் கற்பனையில பேசுறதா பலரும் நினைக்கலாம். ஆனா ஆயிரக்கணக்கான வருடங்கள் கம்பீரமாக நின்ற மலை இன்னைக்கு உதிர்ந்து போயிருக்கு அப்படின்னா இது மக்களுக்கான ஒரு எச்சரிக்கை. மக்கள் தவறு செய்யறதை நிறுத்தி கொள்ளணும். நிறுத்தவில்லை அப்படின்னா சிவபெருமான் ஒரு கட்டத்திற்கு மேல பொறுக்க மாட்டாரு. அவர் நெற்றி கண்ணை திறந்தது மக்களுக்கு கொடுக்கக்கூடிய எச்சரிக்கை அப்படின்னு. தொடர்ந்து தவறு செய்தால் இன்னும் அவர் தனது கோபத்தை வெளிப்படுத்துவாரு அப்படின்னும் அந்த சித்தர் சொல்லியிருக்காரு. திருவண்ணாமலையில கடந்த சில மாதங்களாகவே கஞ்சா விற்பனை அதிகமாகி வந்துட்டுருக்கு. சந்தனமும் குங்குமமும் இருக்க வேண்டிய நகரில் மது பாட்டில்கள் மிதக்கிறது அப்படின்னு இதையெல்லாம் பொதுமக்கள் நிறுத்த வேண்டும் அப்படின்னும் அந்த வீடியோவில் சித்தர் எச்சரிக்கையும் விடுத்திருக்காரு. அவர் பேசிய இந்த வீடியோ இணையத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா வைரலாகி வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலை மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய மலைகளும் இனி காணாமல் போகும் அப்படின்னு அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய தகவலை இந்திய திரைப்பட இயக்குனர் மற்றும் நகைச்சுவை நடிகரான அனுமோகனும் சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டின் கோயில் நகரமான திருவண்ணாமலையில் திங்கட்கிழமை பிற்பகல் இரண்டாவது நிலச்சரிவும் ஏற்பட்டிருக்கு. முதலாவதாக ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 மணி அளவில் அண்ணாமலையார் மலையின் கீழே சரிவு ஏற்பட்டிருந்தது. டிசம்பர் 1ஆம் தேதி மாலை 4 மணி அளவில் திருவண்ணாமலை VOC நகர் 11வது தெருவில் இருக்கக்கூடிய ராஜ்குமார் வீட்டை திறக்க முயன்ற போது பெரிய பாறாங்கல் மற்றும் மண் சரிந்து வீட்டின் மீது விழுந்திருக்கு. இதனால வீட்டிற்குள் இருந்தவர்களால வெளியில வர முடியல அப்படின்னு சொல்லப்பட்டது. தேசிய பேரிடர் மீட்பு படையைச் சேர்ந்த 40 பேர் மீட்பு பணியில ஈடுபட்டும் வந்துட்டு இருக்காங்க. மீட்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் சம்பவத்தில் 7 பேர் உயிரிழந்திருக்காங்க.
உயிரிழந்தவர்களில் ராஜ்குமார், மீனா 27, ஆர் கௌதம் 9, ஆர் இனியா 5, எஸ் ரம்யா 7, எம் வினோதினி 14, எஸ் மகா 7 அப்படின்னு அடையாளம் காணப்பட்டிருக்காங்க. தமிழ்நாட்டின் விழுப்புரம் மாவட்டம் வரலாறு காணாத வெள்ளத்தில் சிக்கி தவிக்குது. பாலங்கள் நிரம்பி வழியுது. கிராமங்கள் மற்றும் குடியிருப்பு தண்ணீரில் மூழ்கி காணப்படுது. மேலும் ஏக்கர் அளவிலான பயிர்கள் சேதப்படுத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரயில் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில இந்திய திரைப்பட இயக்குனர் மற்றும் நகைச்சுவை நடிகரான அனுமோகனுடைய பகிர்கிளப்பும் தகவலையும் சொல்லியிருக்காரு. பள்ளம் மேடாகுவதும் மேடு பள்ளமாகுவதும் இயற்கை. இந்த ஆண்டின் ஆரம்பம் தான் இது. இன்னும் 30 வருடங்கள்ல இதைவிட அதிக பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு மலை பிரதேசத்துல சற்று கவனமாகத்தான் இருக்க வேண்டும். மேற்கு தொடர்ச்சி மலையில அரைவாசி புதையுண்டதாகவும் இதைவிட அதிக பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சித்தர் கனவில் கூறியதாகவும் நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று சம்பந்தப்பட்டவையை பயன்படுத்தி கோயிலை கட்டி அனைவரும் வழிபாடு செய்யுங்க அப்படின்னு திரைப்பட இயக்குனரும் நகைச்சுவை நடிகருமாக அனு மோகன் நேர்காணல் மூலமும் தெரிவித்திருக்காரு.